Hi, welcome to Light Talkies. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா தமிழக தலைமை செயலாளராக இருந்த இந்த மோகன் ராவ் வீடு மற்றும் அவரது தலைமை செயலக அறை, அவரது மகன் வீடு போன்றவற்றில் வருமான வரித்துறை அதிரடியாக சோதனை பண்ணாங்க. இது தமிழகத்தில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. தலைமை செயலாளர் வீட்டில் வருமானத்துறை சோதனை நடத்துவது தமிழக வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும். இந்த சோதனை சசிகலா மற்றும் தமிழக அரசுக்கு நெருக்கடி கொடுக்கவே அரசியல் ரீதியாக நடத்தப்பட்ட சோதனைன்னு அரசியல் கட்சிகள் வட்டாரங்கள் வேறு பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. முதல்வர் பன்னீர்செல்வம் டெல்லிக்கு சென்று வந்த மறுநாளே இந்த வருமான வரித்துறை வேலையை காமிச்சிருக்காங்க போயஸ் கார்டனில். ஸோ இதற்கு காரணம் பன்னீர்செல்வம் தான் வேறு கூறப்பட்டிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இரவு பத்து மணிக்கு போயஸ் கார்டன் சென்ற பன்னீர்செல்வம் அதிகாலை நாலு மணி வரை சசிகலாவோட ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது புதிய தலைமைச் செயலாளர் நியமிப்பதில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்ததாக கூற- கூறப்பட்டுருக்கு. சசிகலா தரப்புல இருந்து சிலரை பரிந்துரைச்சிருக்காங்க. ஆனால் பன்னீர்செல்வம் அதை மறுத்துட்டு பாஜக மற்றும் அதிமுகவினர் ஏற்றுக்கொள்ளும் அந்த கிரிஜா வைத்தியநாதனை தேர்வு செஞ்சிருக்கிறார். புதிய தலைமை செயலாளர் நியமனத்தில் தன்னுடைய பேச்சை பன்னீர்செல்வம் கேட்காதது கார்டன் தரப்புக்கு மிக அதிர்ச்சியாக இருக்கான். தொடர்ந்து முதல்வர் பன்னீர்செல்வம் சுறுசுறுப்பாக செயல்படுவது மக்கள் மத்தியில் அவருக்கு நல்ல பேர் உருவாக்கி வந்துட்டு இருக்கு. ஸோ சசிகலாவுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு பன்னீர்செல்வனால தான் முடியும்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சசிகலாவுடைய முதல் திட்டத்தை நம்ம பன்னீர்செல்வம் புதுசாக்குனதே மக்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம், சசிகலாவுடைய ஆளுமை ஜெயிக்குதா இல்லை பன்னீர்செல்வத்தோட ஆளுமை ஜெயிக்குதான்னு. Thank you, thanks for வாட்சிங்.